நீங்கள் வந்து ஏதாவது பலசரக்கு கடை வச்சுருப்பீங்க, அப்படி இல்லைனா ஹோட்டலு, அலுவலகம், அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப், அதை மாதிரி ஏதாவது வச்சுருப்பீங்க. உங்கள் கடைக்கு வர்ற கஸ்டமர் எல்லாமே எங்கேயும் அலையாமல் கரெக்டாக உங்கள் லொக்கேஷனுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Google Mapல உங்களோட ஷாப்பை அப்டேட் பண்ணாலே போதும். இதில் வந்து நீங்கள் இருக்கிற வீட்டை கூட நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களும் கரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்துருவாங்க. அது எப்படி Google Mapல அப்டேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் ஃபோன் Google Map வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு டேர்ன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆப்ஷனில் போயிட்டு சேட்டலைட் மோட் ஆன் பண்ணிங்கன்னா உங்களோட Google Map வந்து சேட்டலைட் மோடில் ஆன் ஆயிரும். அப்புறம் நீங்கள் என்ன லொக்கேஷனை பின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனை வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. அந்த லொக்கேஷன் வந்து ஜூம் பண்ணோம் அப்படின்னா கரெக்டான லொக்கேஷன் வந்துடும். அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லொக்கேஷன் வந்து பின் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து அந்த லொக்கேஷனை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஆட் எ மிஸ்ஸிங் பிளேஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல கீழே, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பிளேஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளேஸோட நேமு, உங்களோட ஷாப்போட நேமை இதில் டைப் பண்ணிக்கோங்க. எங்களோட ஷாப் நேம் வந்து திருப்பதி ஸ்டோரு, அதனால நான் திருப்பதி ஸ்டோர் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கேட்டகரி ரெக்வயர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன கேட்டகரிலாம் இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்திருக்கு. ஃபுட் அண்டு ட்ரிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா பேக்கரி, பாரு, அதுக்கப்புறம் coffee shop, ice cream shop, soup kitchen, super market அது எல்லாமே இருக்கும். நெக்ஸ்ட் பேஜில் ரெஸ்டாரண்ட்டு, என்னென்ன ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். உங்களோட ஷாப் வந்து இது ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு ஆப்ஷனில் போயிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஷாப்பிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னன்னா புக் ஷாப்பு, அதுக்கப்புறம் clothing shop, computer shop, general store, gift shop, hardware shop, jewellery store, market, அது ரிலேட்டடாக உங்களோட ஷாப் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா பேங்க்கு, அதுக்கப்புறம் barber shop, car park, car wash, cash point, home builder, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இது ரிலேட்டடாக உங்களோட ஷாப் இருக்குன்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஹோட்டல்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா என்னென்ன ஹோட்டல்லாம் இருக்குங்கிற டீட்டெயில் வந்திருக்கு. அது ரிலேட்டடாக உங்களோட ஷாப் இருக்குங்கிற பட்சத்தில் இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவுட்டோர்ஸ் அண்டு ரீக்ரியேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா கார்டனு, ஜிம்மு, அதுக்கப்புறம் மியூசியம், ஸ்போர்ட்ஸ் கிளப், அது ரிலேட்டடாக நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிலீஜியன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கோயில் இருக்கிற லொக்கேஷனை பின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆஃபீஸ் அண்டு இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக இருக்கிற ஷாப்போட நேம் எல்லாமே வந்துடும். உங்களோட ஷாப் வந்து இது சம்மந்தமாக இருக்குன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெசிடென்டியல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னென்னா உங்களோட வீட்டை வந்து நீங்கள் பின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா flat complex, apartment building, apartment complex, housing complex அதெல்லாமே இருக்கும். அதில் நீங்கள் எதை பின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக எஜுகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து college, driving school, educational centre, pre school, primary school, secondary school, university அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். நீங்கள் இதில் என்ன லொக்கேஷனை பின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஷாப்பிங் அப்படிங்கிறதுல புக் ஷாப் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அட்ரஸ் ரெக்வயர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு அந்த ஷாப் வந்து எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் லொக்கேட்டட் வித்தின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அது என்னென்னா உங்கள் ஷாப்புக்கு நியர்பையில் ஏதாவது லொக்கேஷன் இருக்குன்னா இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஹவர்ஸுங்கிறதுல நீங்கள் மண்டே டு சாட்டர்டே வந்து என்னென்ன ஹவர்ஸில் உங்களோட ஷாப் ஓப்பனில் இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. இதில் மண்டே அப்படின்னு கொடுத்துட்டு இந்த எடிட்டில் போனீங்கன்னா ஓப்பன் 24 ஹவர்ஸ்ன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து க்ளோஸ்டுன்னு இருக்கும். இதில் நீங்கள் என்ன செட் பண்ணணுமோ அதை செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டியூஸ்டேயில் போயிட்டு நீங்கள் என்ன செட் பண்ணணுமோ அதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா டேலையும் நீங்கள் என்ன ஹவரில் உங்களோட ஷாப்பை ஓப்பனில் வச்சுருப்பீங்க, க்ளோஸில் வச்சுருப்பீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து எடிட் ஆல் ஹவர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா உங்களோட ஷாப் வந்து காலையில் என்ன டைமிங்கில் ஓப்பனில் இருக்கும், அப்புறம் வந்து உங்கள் ஷாப்போட க்ளோசிங் டைம் என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு ஆப்ஷனில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். செட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா அது வந்து சேவ் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் எல்லா டேலையும் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். எடிட் மண்டே டு ஃப்ரைடேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எடிட் சாட்டர்டே சண்டே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா ஒவ்வொருத்தங்க சனி ஞாயிறில் வந்து ஓப்பனிங் டைமும் க்ளோசிங் டைமும் மாறுபடும். அதனால இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் உங்களோட ஷாப்பை எப்போ ஓப்பன் பண்ணுவீங்க, க்ளோஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கான்டாக்டு, உங்களோட மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வெப்சைட்டை கொடுத்துட்டு சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தாலே போதும். நீங்கள் என்ன லொக்கேஷனை Google Mapல பின் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த லொக்கேஷன் வந்து பின் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.